காதல் காதலுக்கு கண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற காதலுக்கு வந்து கண், காது, மூக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு திருநெல்வேலியில். திருநெல்வேலியில் வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து முருகன். அவருக்கு வயது வந்து நாற்பது வயசாகுது. நாற்பது வயசு நாற்பது வயசாகுது. நாற்பது வயது உடைய அந்த நண் இந்த நண்பர், ஒரு நண்பர்லாம் சொல்லக்கூடாது, நம்ம அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருவோம். அந்த என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவர் வந்து நாற்பது வயசில் நாற்பது வயசில் இருக்கிற அவர் பத்தொம்போது வயசு பத்தாவது படிக்கிற ஒரு மாணவியை இன்ஸ்டாகிராமில் உஷார் பண்ணி வீட்டை விட்டே கூட்டிகிட்டு ஓடி போயிட்டார் எங்கேயோ திருச்செந்தூருக்கு. இந்த சம்பவம் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி. திருநெல்வேலியில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடந்த பதினாலாம் தேதி வந்து திருநெல்வேலியில் கா காலையில் திருநெல்வேலி பத்தம்பாடை போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் வருது. கடந்த பதினாலாம் தேதி போலீஸ் ஸ்டேஷன் கீழே நடக்குது. மகளிர் போலீஸ் ஸ்டேஷன், அந்த போலீஸ் ஸ்டேஷனோட மாடியில் மகளிர் ஸ்டேஷன் வச்சு மகளிர் ஸ்டேஷன் நடக்குது. ஸோ இந்த பாதிக்கப்பட்ட காணாமல் போன இந்த மாணவி அவங்க அம்மா அப்பா வந்து மேலே போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரணை நடத்தி பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்க அந்த ஒரு நாற்பது வயது நிரம்பிய அந்த முருகன் திருநெல்வேலிக்காரர் வந்து திருச்செந்தூருக்கு கூட்டி போயிட்டாருன்னு. கூட்டிகிட்டு போயிட்டு என்ன இருந்திருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு பேரையும் விசாரிச்சு, சாரி ரெண்டு பேரையும் பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கொண்டு வந்து விசாரிக்கும் போது இந்த மாணவி செய்த விஷயந்தான் யாருமே நம்ப முடியாத அளவுக்கு போயிருக்கு. ரெண்டாவது போலீஸ் தலையிலே அடிச்சுக்கிட்டாங்களாம். நீங்கள் அம்மா அப்பா கூடலாம் போக மாட்டேன், நான் போனால் அவரு கூட தான் போவேன், அவரோட தான் பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த பொண்ணு வந்து ஒரு மேஜர் ஆகலை, மைனர். அதனால் வந்து இந்த பொண்ணோட பேச்சு எதுவுமே எடுபடியாது. அதனால் போலீஸே சொல்லி உங்கள் அம்மா அப்பா தான் போ போகணும் அப்படின்னு இருக்காங்க. நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு விரக்தி காதல் போதையில் இருந்த அந்த பொண்ணு பாவம், மாணவி காதல் போதையில் இருந்த பொண்ணு பாவம், மாடியில் இருந்த ஸ்டேஷனில் மாடியிலேருந்து மேலேருந்து கீழே குதிச்சிருச்சு. குதிச்சு ரெண்டு கால் முட்டியும் உடச்சி மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளிச்சு வட்டியால் பயங்கரமாக துடிச்சிருக்கான் அங்கேயே இருந்து. பாருங்க காதல் படுத்தும் பாட. அதுக்கப்புறம் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ஒரு லவ் டூ கே கிட்ஸ், ஒரு டூ கே கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கே கிட்ஸை தான் லவ் பண்ணி கேள்விப்பட்டேன். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு சில பேர் வந்து நைன்டி கிட்ஸையும் லவ் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸையும் தாண்டி நாற்பது வயசு. அப்புறம் இது ஒன்று சொல்ல மறந்துட்டேன், அந்த அவருக்கு வந்து கல்யாணம் ஆகி மனைவியோட மூணு குழந்தைங்க இருக்கும். இது அதுக்கப்புறம் தான் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த மாணவி வந்து கூட போயிருந்திருக்கு. இப்போ வந்து மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு அனுப்பாமல் சிகிச்சை அளிச்சதுக்கப்புறம் காப்பகம் பெற்றோடு போக சம்மதிக்காதனால தான் காப்பகத்தில் அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து என்ன என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பெண் குழந்தைகளை வளர்க்கும் பள்ளிக்கூட குழந்தைகள் வந்து மைனர் சின்ன சின்ன பிள்ளை குழந்தைகளை வளர்க்கும் ஒவ்வொரு டூ கே கிட்ஸுகளுக்கு இது ஒரு பாடமாக அமையட்டும், கேர்ஃபுல்லாக வளர்த்துக்குங்க பெற்றோர்களே அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பெண்களை வந்து நம்ம தான் நம்ம ரொம்ப பாதுகாப்பாக வளர்க்கணும். யார் எந்தெந்த ரூபத்தில் ஸ்லீப்பர் செல் மாதிரி அங்கங்கே வராங்க. ரொம்ப மூன்று நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. Thank you.